நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில் சில சம்பவங்கள் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி இல்லாமல் அதுக்கு பின்னாடி பெரிய ரகசியம் இருக்கும். இன்று நான் சொல்ல போகும் கதையும் அப்படி தான். ஒரு சாதாரண குடும்பத்தில் நடந்த சம்பவம். ஆனால் அதை தொடர்ந்து வந்த சஸ்பென்ஸ் உங்களை மூச்சு பிடிக்க வைக்கும் மாதிரி இருக்கும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். சென்னை நகரில் ஒரு சாதாரண கம்பெனியில் வேலை பார்த்து வந்தவன் தான் அருண். இரவு 10 மணிக்கு பிறகு தான் அவன் வீடு திரும்புவான். இந்த இரவில் வழக்கம் போல அவன் வண்டியை நிறுத்திவிட்டு வீட்டுக்குள் வந்தான். ஆனால் கதவு சற்று திறந்திருந்தது. இது என்ன விஷயம், நான் போகும் முன்னாடி சரியாகத்தானே பூட்டினேன் என்று அவன் மனசுக்குள்ள சந்தேகம். மெல்ல உள்ளே போனான். வீட்டு விளக்கு எங்கும் எரியவில்லை. திடீர்னு ஆள்லேந்து ஒரு அசைவின் சத்தம் கேட்டது. யார் அங்கே என்று கத்தினான். ஆனால் பதில் எதுவும் இல்லை. அவன் கையில் இருந்த மொபைல் டார்ச்சை ஏற்றி பார்த்தான். அந்த ஒளியில் சோபாவின் ஒரு நிழல் தெரிந்தது. மெதுவாக அவன் அருகே போனான். அங்கே இருந்தது அவனுடைய மனைவியின் கைபேசி. தரையில் இரத்த கரையோடு விழுந்து கிடந்தது. அந்த நொடியில் அவனோட இதயம் நின்று போன மாதிரி இருந்தது. சுமதி, சுமதி எங்கே என்று அலறினான். அவன் வீட்டு முழுக்க தேடினான். யாரும் இல்லை. ஆனால் படுக்கை அறையில் ஒரு சிறிய காகிதம் கிடைத்தது. அதில் எழுதப்பட்டிருந்தது, உன் கடந்த காலம்தான் இன்றைய இரவின் காரணம். உன்னுடைய ரகசியத்தை யாருக்கும் சொல்லாதே. இல்லையெனில் உன் மனைவியின் உயிர் உன்னால் காப்பாற்ற முடியாது. அந்த சீட்டு படித்தவுடன் அருண் மனசுக்குள் பெரிய அதிர்ச்சி. யார் இந்த கடிதம் எழுதினவர்? என்ன ரகசியம்? என்னோட மனைவியோட உயிருக்கு என்ன ஆபத்து? அவன் நடுங்கிக் கொண்டே அந்த காகிதத்தை கைப்பிடித்து நிற்கும்போது வீட்டின் பின்புற கதவு மெதுவாக மூடப்படும் சத்தம் கேட்டது. நண்பர்களே, அருணின் வாழ்க்கையில் என்ன ரகசியம் மறைந்திருக்கிறது? யார் அவனுடைய மனைவியை கடத்தி சென்றிருக்கிறார்கள்? இந்த கதையின் தொடர்ச்சியை விரைவில் நான் உங்களுக்கு கொண்டு வருகிறேன். ஆனால் இன்றைய பாகத்தில் ஒரு விஷயம் மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் நம்முடைய கடந்த காலம் நம்மை விடாமல் நிழல் போல தொடர்ந்து வரும். அதனால்தான் தவறில்லா வாழ்க்கை உண்மையான பாதுகாப்பு. அடுத்த கதையில் மீண்டும் சந்திப்போம்.